ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பதிற்று பத்து பாடியவர், பாடப்பட்ட சேர மன்னன் யார் யாருன்னு பார்க்கலாம். பதிற்று பத்தில் மொத்தம் பத்து பத்து இருக்குன்னு தெரியும். ஒவ்வொரு பத்தும் யார் யார் பாடினாங்க, யாரை யாரை பற்றி பாடியிருக்காங்க அப்படின்ட்டு. முதல் பத்து வந்து பாடியவர் யாருன்னு தெரியல. அதில் பாடப்பட்ட சேர மன்னன் வந்து உதியன் சேரலாதன். முதல் பத்து பாடியவர் தெரியவில்லை, பாடப்பட்ட சேர மன்னன் உதியன் சேரலாதன். இரண்டாம் பத்து பாடியவர் குமட்டூர் கண்ணனார். பாடப்பட்ட சேர மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இரண்டாம் பத்து பாடியவர் குமட்டூர் கண்ணனார். பாடப்பட்ட சேர மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். மூன்றாம் பத்து பாடியவர் பாலை கௌதமனார். பாடப்பட்ட சேர மன்னன் பல்யானை செங்கழு கூட்டவன். மூன்றாம் பத்து பாடியவர் பாலை கௌதமனார். பாடப்பட்ட சேர மன்னன் பல்யானை செல் செல்கழு செல்கெழு கூட்டவன். நான்காம் பத்து பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். பாடப்பட்ட சேர மன்னன் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல். நான்காம் பத்து பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். பாடப்பட்ட சேர மன்னன் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல். ஐந்தாம் பத்து பாடியவர் பரணர். பாடப்பட்ட சேர மன்னன் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். ஐந்தாம் பத்து பாடியவர் பரணர். பாடப்பட்ட சேர மன்னன் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். ஆறாம் பத்து பாடியவர் காக்கை பாடியார். பாடப்பட்ட சேர மன்னன் ஆட் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். ஆறாம் பத்து பாடியவர் காக்கை பாடியார். பாடப்பட்ட சேர மன்னன் ஆடு கோட்பாட்டு சேரலாதன். ஏழாம் பத்து பாடியவர் கபிலர். பாடப்பட்ட சேர மன்னன் செல்வ கடுங்கோ வாழியா வாழியாதன். ஏழாம் பத்து பாடியவர் கபிலர். பாடப்பட்ட மன்னன் செல்வ கடுங்கோ வாழியாதன். எட்டாம் பத்து பாடியவர் அரிசில் கிழார். பாடப்பட்ட சேர மன்னன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. எட்டாம் பத்து பாடியவர் அரிசில் கிழார். பாடப்பட்ட சேர மன்னன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து பாடியவர் பெருங்குன்றூர் கிழார். பாடப்பட்ட சேர மன்னன் குடக்கோ இள இளஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து பாடியவர் பெருங்குன்றூர் கிழார். பாடப்பட்ட சேர மன்னன் குடக்கோ இளஞ்சேரல் இரும்பொறை. பத்தாம் பத்து பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்ட சேர மன்னன் யானை காட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. பத்தாம் பத்து பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்ட சேர மன்னன் யானை கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. Thank you.